ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நாலுமைந்து சேகர சந்திரிகா ராகம், மிஸ்ர சாப்பு தாளம்.
நாலுமைந்து வாசநீரு கூடம்பு காக்கையாகி நாரி
எம்பிலாகுமாகும் அதனூடே. நாலுமைந்து வாசநீர்
கூடுடம்பு காக்கையாகி நாரி
எம்பிலாகுமாகும் அதனூடே. நாதமுண்டதாதிவாயில் நாடகங்களான ஆடி நாடறிந்திடாமலேக வளராமும். நாதமுண்ட ஆதிவாயில் நாடகங்களான ஆடி நாடறிந்திடாமலேக வளராமும்.
நூலருந்த கோடி தேடி மாமிகுந்த பாருளோரை நூறு
செஞ்சொற் கூறி மாறி விளக்கீமை.
நூலருந்த கோடி தேடி மாமிகுந்த பாருளோரை நூறு செஞ்சொல் கூறி மாறி விளக்கீமை.
தீமை நோய் கலந்த வாழ்வுறாமல் நீ கலந்துலாக ஞான நூறடங்க போத வாழ்வு தருவாயே. தீமை நோய் கலந்த வாழ்வுறாமல்
நீ கலந்துலாக ஞான
நூறடங்க போத வாழ்வு தருவாயே.
காலன் வந்து பாலனானே காயவென்று பாசம் வீசு காலன் வந்து
ஓலம் ஓலம் எனுமாதி. காலன் வந்து
பாலனானே காயவென்று பாசம் வீசு காலன் வந்து
ஓலம் ஓலம் எனுமாதி.
காமனைந்து பானமோடு
பேமினன்று காணுமானர் காடு கண்டரோடு வேதம் மொழிவோனே.
காமனைந்து பானமோடு.
வேலியன்று மோனரு காளை கண்டரோடு வேதம்
மொழிவோனே.
ஆலமொன்று வேலையாகி ஆனை அஞ்சல் தேவமூல ஆழியங்கையாயன் மாயன்
மருகோனே.
ஆலமொன்று வேலையாகி யானை அஞ்சல் தேவமூல ஆழியங்கையாயன்
மாயன் மருகோனே.
ஆரணங்கள் தாளை நாட வாரணங்கை மேவும் ஆதியான செந்தில் வாழ்வதான பெருமாளே.
ஆரணங்கள் காலை நாட வாரணங்கை மேவும் ஆதியான செந்தில் வாழ்வதான பெருமாளே. தீமை நோய் கலந்த வாழ்வுறாமல் நீ கலந்துலாக ஞான நூலடங்க போக வாழ்வு தருவாயே. தீமை நோய் கலந்த
வாழ்வுறாமல் நீ கலந்துலாக ஞான
நூலடங்க போக வாழ்வு தருவாயே.
ஆதியான செந்தில் வாழ்வதான பெருமாளே.
ஆதியான செந்தில்
வாழ்வதான பெருமாளே.
நாலுமைந்து வாசல் திருச்செந்தூர் THIRUPUGAZH. நாலும் ஐந்து வாசல் கீறு தூர் உடம்பு கால் கையாகி நாரி என்பிலாகும் ஆகம் அதனூடே. நாலும் ஐந்தும் ஆக ஒன்பது வாயில்கள் வகுக்கப்பட்ட பழிச்சொல்லுக்கு இடமாகிய உடம்பு காலும் கையும் கொண்டு ஒரு பெண்ணினுடைய உடலிலே இடம் பெற்று வந்த உடம்பு. இத்தகைய உடம்பினுள்ளே அல்லது நாரி என்பு நரம்பு எலும்பு இவைகளோடு கூடிய உடம்பின் உள்ளே நாதம் ஒன்ற ஆதி வாயில் நாடகங்களான ஆடி நாடறிந்திலாமல் ஏக வளராமுன் இந்திரியம் பொருந்த முதலிலிருந்தே ஐம்பொறிகளின் வழியே பலவித கூத்துக்களை ஆடி ஊராரும் அறிந்திடாதபடி போவதற்கென்றே மாய்வதற்கென்றே வளர்வதற்கு முன்னே நூல் அனந்த கோடி தேடி மால் மிகுந்து பாருளோரை நூறு செஞ்சொல் கூறி மாறி நூல்கள் எண்ணிலாதன கோடிக்கணக்காகத் தேடி பொருள் ஆசை மிக்கு பூமியில் உள்ளவரை நூற்றுக்கணக்கான செஞ்சொற்களால் புகழ்ந்து அவர்களால் பயனடையாமல் முகம் மாறி சோர்வுற்று விளை தீமை நோய் கலந்த வாழ்வுறாமல் நீ கலந்துளாகு ஞான நூலடங்க ஓத வாழ்வு தருவாயே. அதனால் விளைந்த தீமைகளும் நோயும் கலந்த இந்த வாழ்வை இனி நான் அடையாமல் நீ என் உள்ளத்திலே கலந்து என் உள்ளேயே வீற்றிருக்கும்படி செய்யவல்ல ஞான நூல்கள் முழுமையையும் ஓதும்படியான வாழ்வை தந்து அருளுவாயாக. காலன் வந்து பாலன் ஆவி காயவென்று பாசம் வீசு காலம் வந்து ஓலம் ஓலம் எனும் ஆதி. காலன் வந்து பாலகனாம் மார்க்கண்டேயனுடைய உயிரைக் காய்ந்து கவர்வதற்காக பாசக்கயிற்று வீசின சமயத்திலே வெளிவந்து அபயம் தந்தோம் அபயம் தந்தோம் என்ற முதல்வர், அல்லது கயிற்றை வீசின காலம் வந்தபொழுது அபயம் அபயம் என்று மார்க்கண்டேயன் கூறி அழைக்கப்பட்ட முதல்வர். காமன் ஐந்து பாணமோடு வேமின் என்று காணும் மோனர். மன்மதன் தனது ஐந்து பாணங்களோடு வெந்து போகும்படி கண்ட மௌனமூர்த்தி. காலகண்டரோடு கருத்த கழுத்தை உடையவர் ஆன வேதமொழி ஓனே, சிவபெருமானுக்கு வேத பொருளை உரைத்தவனே. ஆலம் ஒன்று வேலையாகி ஆலகால விஷம் தோன்றிய கடலிலே பள்ளி கொண்டவராகி யானை அஞ்சல் தீரு மூல கஜேந்திரனுடைய பயத்தை தீர்த்த மூலமூர்த்தி. ஆழி அம்கை சக்கரம் ஏந்திய அழகிய திருக்கையை உடையவர். ஆயன் மாயன் இடையர் குலத்து வந்தவர் ஆகிய மாயோனுக்கு மருகோனே மருமகனே. ஆரணங்கள் தாளை நாட வேதங்கள் திருவடிகளைத் தேட வாரணங்கை மேவும் ஆதியான கோழிக்கொடியை திருக்கரத்திலே கொண்ட முதல்வரான செந்தில் வாழ்வதான பெருமாளே, திருச்செந்தூரில் வாழ்ந்தருளும் பெருமாளே, நீ என் உள்ளத்திலே கலந்து என் உள்ளேயே வீற்றிருக்கும்படி செய்யவல்ல ஞான நூல்கள் முழுமையையும் ஓதும்படியான வாழ்வை தந்து அருளுவாயாக.